ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சர்க்குரு சாயி நமோ நமக. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் திருச்சி ஜிஎஸ்டி சாலையிலிருந்து 4 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள அக்கரைப்பட்டி என்கின்ற கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய்பாபா மகா மந்திர். மிக பிரம்மாண்டமாக அமைந்துள்ள தென் சீரடி சாய்பாபா கோயிலுக்கு வந்துள்ளோம். பாபா தரிசனம் பெற்று மேலும் இக்கோயிலை சுற்றியுள்ள சாமிகளை தரிசித்துவிட்டு அதன் சிறப்புகளை அறிந்து கொள்ளலாம் பாருங்கள். தெற்காசியாவின் மிக பிரம்மாண்டமான பாபாவின் கோவிலின் முன் தோற்றம் இதுதான். சீரடி பாபாவை சென்று தரிசிக்க முடியாதவர்கள் இக்கோயிலில் வந்து பாபாவை தரிசிக்கலாம். கோயிலின் முதல் வாசல் துவாரகமாயி. இதன் வழியாக நுழைந்து இந்த புனிதமான இடத்தில் அமைந்துள்ள துவாரகமாயி பாபாவை வழிபடலாம். பக்தியுடன் வழிபட்டவருக்கு என்றும் பாபா கைவிட்டதில்லை. மனதார பாபாவை வேண்டிக் கொண்டு இங்கு அமைந்துள்ள துவாரகமாயில் உள்ள அக்னிகுண்டத்தில் மட்டை தேங்காயை செலுத்தி தங்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றிக் கொள்கின்றனர். நான் நினைத்ததை வாரி வழங்கும் என் அப்பன் பாபா. ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம். வாழ்க்கையில் திக்கு தெரியாமல் தவிக்கும் பக்தர்களுக்கு வேண்டியதை வேண்டும் பொழுது வாரி வழங்கும் என் அப்பன் பாபா. ஸ்ரீ ராஜாதி ராஜ ராஜயோக பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சர்க்குரு சாய்நாத் மகாராஜ் கே ஜெய். ஓம் சாய்ராம், ஜெய ஜெய சாய்ராம். வாசலில் நுழைந்தவுடன் மிக பிரம்மாண்டமாக அற்புதமாக காட்சியளிக்கிறார் பாபா. வேண்டியதை வாரி வழங்கும் பாபாவை மனதார வேண்டிக் கொண்டு அந்த மண்டபத்தைச் சுற்றிலும் கதவுகளிலும் சுவர்களிலும் கண்ணாடிகளிலும் பாபாவின் உருவச் சிலைகள் அமைக்கப்பட்டிருந்தன. மிக பிரம்மாண்டமாக காட்சியளித்தார் பாபா. பாபாவை வணங்கிவிட்டு சுற்றி வரும் பாதையில் பாபாவின் பாதங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. பாபாவின் பாதங்களில் மலரிட்டு வழிபட்டோம். அடுத்ததாக கோயிலை சுற்றி வரும் பாதையில் ஸ்ரீ ராஜகுரு கணபதி விநாயகர் சிலை அமைக்கப்பட்டிருந்தது. விநாயகரை வழிபட்டோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீ கிருஷ்ணர் மந்திர்.
கிருஷ்ணரின் சிலை மிக அழகாக அமைக்கப்பட்டிருந்தது. அவரையும் வணங்கிவிட்டு திரும்பினோம். அடுத்ததாக நம்ம பார்க்கிற சாமி ஸ்ரீ தத்தாத்திரேயர். அவரை வணங்கிவிட்டு அடுத்ததாக சிவபெருமானை தரிசிக்க படியிறங்கி கீழே சென்றோம். செல்லும் வழியில் தியான மண்டபத்தை கண்டோம். இதுதான் தியான மண்டபம். மிக பிரம்மாண்டமாக அமைந்துள்ள இந்த தியான மண்டபத்தில் வரும் பக்தர்கள் தியானம் செய்துவிட்டு பாபாவின் அருளை பெற்று மன நிம்மதியுடன் செல்கிறார்கள். நாங்களும் இந்த மண்டபத்தில் அமர்ந்து தியானம் செய்தோம். அடுத்ததாக நம்ம சிவபெருமானை பார்க்க போகிறோம். சிவபெருமானை நேரே பார்க்கும் பொழுது சிவனோட உருவம்தான் தெரிகிறது. ஆனால் என்ன அதிசயம் பாருங்கள், ஜன்னலிலிருந்து பார்க்கும் பொழுது பாபாவின் உருவ சிலை சிவபெருமானின் மீது தோன்றுகிறது. இரண்டு பக்கம் உள்ள ஜன்னல்களிலிருந்து உற்று நோக்கும் பொழுது பாபாவின் உருவம் சிவபெருமானில் தோன்றுகிறது. இந்த அற்புத காட்சியை இக்கோயிலுக்கு செல்பவர்கள் தவறாமல் இந்த தரிசனத்தை கண்டு வழிபடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது குருஸ்தலம். சீரடியில் பாபா அமர்ந்த இடத்தில் வேப்ப மரம் அமைந்துள்ளதைப் போலவே இங்கு இரு பாறைகளுக்கு இடையே வேப்ப மரத்தடியில் பாபா அமர்ந்துள்ளார். ஆதலால் இந்த இடத்தை குருஸ்தலம் என அழைக்கப்படுகிறது. இன்றைக்கு இந்த கோயிலுக்கு வந்தது பெரிய பாக்கியமாக கருதுகிறேன். நீங்களும் திருச்சிக்கு வரும்பொழுது கண்டிப்பாக இந்த தென் சீரடி பாபாவை பார்த்துட்டு அவர் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.